நவம்பர் 10, 2025. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. தங்கம் 4000 வரியில் போராடுகிறது, எச்சரிக்கையும் வாய்ப்பும். தங்கம் 3999 இல் திறக்கப்பட்டது. MLP 3989 இல் உள்ளது. இது ஒரு குறுகிய ஆனால் முக்கியமான வரம்பாகும். இது நாள் முழுவதும் தொனியை அமைக்கிறது. விலைகள் திறப்பு விலையை விட அதிகமாக இருக்கும் என்றால், ஏற்றம் காட்டும் உந்துவிசை உலோகத்தை KTR 1 இல் ஆகஸ்ட் 4015 உயர்த்தக்கூடும், மேலும் KTR 2 இல் ஆகஸ்ட் 4031 நீட்டிக்கக்கூடும். இருப்பினும் வர்த்தகர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தினசரி விளக்கப்படத்தில் உள்ள KSI மற்றும் KCX கரடி தன்மையை குறிக்கிறது. இது புதிய வாங்கும் வலிமை தோன்றாத பட்சத்தில் எந்த ஏற்ற இயக்கமும் குறுகிய காலமாக இருக்கலாம் என்பதை குறிக்கிறது. விற்பனை அழுத்தம் மீண்டும் தொடங்கினால் 3989 இல் உள்ள MLP முதல் கீழ்நோக்கிய இலக்காக செயல்படும். அதைத் தொடர்ந்து 3983 இல் KTR 1. இது சந்தை உறுதிப்படுத்தப்படுகிறதா அல்லது பின்வாங்கலை ஆழப்படுத்துகிறதா என்பதை தீர்மானிக்கக்கூடிய முக்கியமான நிலை. 4000 மண்டலம் ஒரு மனோதத்துவ போர்க்களமாக உள்ளது. அடுத்த முறிவு வாரத்தின் மனநிலையை வரையறுக்கக்கூடிய என்பதால் அதை நெருக்கமாக கவனிக்கவும். தகவல் தெரிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.